Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் கோவிந்த். நம்மளோட இந்திய பங்குச்சந்தை வரலாற்றில் இதுவரைக்கும் நடந்த மிகப்பெரிய வீழ்ச்சியெல்லாம் எவ்வளோ நாட்களுக்கு நடந்து முடிஞ்சது, இப்போ நடந்துட்டு இருக்கிற வீழ்ச்சி எவ்வளோ நாளில் முடிய வாய்ப்பு இருக்குது, ஹிஸ்ட்ரி திரும்பவும் ரிப்பீட் ஆகுமா, பங்குச்சந்தை திரும்பவும் மேல் நோக்கி எப்போ வரும், நம்ம எப்போ ஹாப்பி ஆகும், வாங்க பார்த்துடலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த வாரம் உலக நாடுகளுக்கு விதித்த வரியினால உலக வர்த்தகங்கிறது போர்க்களமாக மாறி இருக்கு. அமெரிக்கா மற்றும் யூரோப் மார்க்கெட்டெல்லாம் கடும் வீழ்ச்சி சந்திச்சிருக்கு. 5லேருந்து 6% இறங்கியிருக்கு. நம்ம கிஃப்ட் நிஃப்டியுமே 3% இறங்கி 600 புள்ளி டவுனில் காட்டிகிட்டு இருக்கு. மண்டே ஒரு மிகப்பெரிய கேப் டவுன் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இந்திய பங்குச்சந்தையோட வரலாற்றை திரும்பி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பிக்கஸ்ட் கிராஷ் வந்துட்டு 1992 ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் அப்படின்னு ஒன்று நடந்திருக்கு. அன்னைக்கு சென்செக்ஸ் 570 பாயிண்ட் இறங்கி 12% வரைக்கும் இறங்கியிருந்தது. ரீசெண்டாக அதை பற்றி ஒரு படம் கூட எடுத்திருந்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஸ்கேம் நடந்ததுக்கப்புறம் மார்க்கெட்டில் என்ன நடந்துச்சுன்னா 4000 கோடி இன்வெஸ்டரோட பணம் வந்துட்டு மார்க்கெட்ல இருந்து காணாமல் போயிடுச்சு. காணாமல் போயிடுச்சு மீன் அந்த அளவுக்கு marketcrash ஆயிடுச்சு, மக்களோட பணம் வந்துட்டு இறங்கிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நடந்த மிகப்பெரிய வீழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா 2008 குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் நடந்திருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்க வீழ்ச்சியெல்லாம் எவ்வளோ நாள் நடந்துச்சுன்னு பின்னாடி சார்ட்டில் பார்க்கலாம். பட் இந்த வீழ்ச்சியை சந்திச்சப்போ இந்திய பங்குச்சந்தை வந்துட்டு ஏறக்குறைய 60%க்கு மேலே கடும் வீழ்ச்சியை சந்திச்சிருந்திருக்கு. சென்செக்ஸ் மட்டுமே 26,000 புள்ளிகள்ல இருந்து 8,000 புள்ளிகள் வரைக்கும் குறைஞ்சிருந்திருக்கு. அந்த சமயங்கள் அதிகபட்சமாக ஒரே நாளில் 7% வரைக்கும் கூட இறங்கியிருந்திருக்கு. இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா லீமன் பிரதர் கொலாப்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால 2008 குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் நடந்திருக்கு. தென் அதுக்கப்புறம் 2015 அந்த 2016 இந்த ரெண்டு வருடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கண்டினியூஸாக சைட்வேஸ் அண்ட் டவுன் ட்ரெண்டில் இருந்திருக்கும். அதுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா 2015 சைனா பேனிக்னு ஒரு 6.5%, 2016 டிமானிட்டேஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 6%, 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் கொண்டு வந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் 2 வருஷத்தில் அரௌண்ட் 2015-16 25% வரைக்கும் இறங்கியிருந்தது. அதுக்கப்புறம் மிகப்பெரிய வீழ்ச்சினா 2020 கோவிட் வந்தப்போ, அதாவது கோவிட் பேண்டமிக்கில் எவ்வளோ ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா கோவிடுக்கு அப்புறம் தான் நம்ம மார்க்கெட்டில் புதுசாக வந்தவங்க நிறைய பேர் இருக்கும். பர் டேவிலேயே 13% வரைக்கும் சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி எல்லாமே ட்ராப் ஆனிச்சு. இந்த வீழ்ச்சி நடந்தப்போ மக்களோட பணம் ஒரே வாரத்தில் 14 லட்சம் கோடி வரைக்கும் இறங்கியிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் 140% நிஃப்டி 2021 பயங்கரமாக பவுன்ஸ் பேக் ஆனிச்சு. இது எல்லாமே நம்ம பார்த்துருந்தோம். இப்போ 2024 செப்டம்பர்லேருந்து இது வரைக்கும் 6 மாதங்களாக மார்க்கெட் வந்து ஒரே டவுன் ட்ரெண்டில் இறங்கிட்டு இருக்கு. ஏறக்குறைய 16% இறங்கியிருக்கு. இங்கே 13 காட்டிக்கிறது அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. இதுக்கான காரணங்கள் நடப்பில் ஆட்சியில் இருக்கிறவங்க மெஜாரிட்டியாக வின் பண்ணலை, அதுவும் இல்லாமல் ஏர்னிங்ஸ்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது, அதுவும் இல்லாமல் நம்ம ட்ரம்போட டாரிஃபை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் மார்க்கெட் இப்போ கடும் வீழ்ச்சியை சந்திச்சிட்டு இருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை ஈவினிங் பார்த்தீங்கன்னா சைனா யூஎஸ்க்கு எதிராக அவங்களோட வரியும் 30% இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் மார்க்கெட் கடும் வீழ்ச்சியை சந்திச்சிட்டு இருக்கு. இது வரைக்கும் நடந்த ஹிஸ்டரியில் மார்க்கெட் ஒரே நாளில் கோவிட்ல 13% வரைக்கும் அதிகமான வீழ்ச்சியை சந்திச்சிருந்தது. 2016 ஒரு 6.5% வரைக்கும் ஒரே நாள் வீழ்ச்சி, அதுக்கப்புறம் 2015 ஒரு 6% வரைக்கும் ஒரே நாளில் வீழ்ச்சி, அதுக்கப்புறம் 2008 7.5% வரைக்கும் ஒரே நாளில் வீழ்ச்சி, அதுக்கப்புறம் 1992 ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் அப்போ 12.7% அதிகபட்சம் இறங்கியிருக்கு. அதிகபட்சமாக கோவிட் அந்த ஹர்ஷத் மேத்தா ஸ்கேமில் தான் 13% வரைக்கும் ஒரே நாளில் நம்ம மார்க்கெட் கரெக்ஷன் ஆயிருக்கு.
இப்போ நம்ம பார்த்த இந்த மிகப்பெரிய வீழ்ச்சியெல்லாம் எவ்வளோ நாட்களுக்கு நடந்துச்சு? ஒரு வருஷம் நடந்துச்சா, இல்லை 6 மாதம் நடந்துச்சா, இல்லை கண்டினியூஸாக 2 வருஷங்கள் இறங்கிட்டே இருந்துச்சா? இதைத்தான் டீட்டெயிலாக இந்த சார்ட்டில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம 2008க்கு அப்புறம் என்னென்ன வீழ்ச்சி நடந்தது, அதில் எவ்வளோ நாட்கள் இந்த வீழ்ச்சி கண்டினியூ ஆச்சுங்கிறத மட்டும் இப்போ நம்ம பார்த்துடலாம். முதலாவதாக பார்க்கக்கூடியது 2008 நடந்த 64% வீழ்ச்சி. அந்த வீழ்ச்சி எவ்வளோ நாட்கள் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 9 மாதங்கள். இங்கே 9 கேண்டிலுங்கிறது நான் மந்த்லி கேண்டில் வச்சிருக்கேன். அதனால் ஒரு ஒரு கேண்டிலும் ஒரு ஒரு மாதம் 274 நாட்கள், 9லேருந்து 10 மாதங்கள் அந்த வீழ்ச்சி முடிவுக்கு அடைந்து வந்துருச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைட்வேஸில் இருந்தது. பட் நான் வந்துட்டு வீழ்ச்சி அடைந்த நாட்களை மட்டும் கணக்கெடுத்துக்கிட்டேன். அது பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி எங்கே ஸ்டாப் ஆனிச்சுன்னா 9வது மாதம் வரைக்கும் வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்குற இந்த 2011 வீழ்ச்சி வந்துட்டு அந்த மிகப்பெரிய ஹிஸ்ட்ரியில் இருந்திருக்காது. ஏன்னா இது வந்து சைட்வேஸ்லேயே டவுன் ஆயிருக்கும் மார்க்கெட். ஏறக்குறைய 28% 14 மாதங்கள் இறங்கியிருக்கு. ஒரு வருஷத்துக்கு மேலே இறங்கியிருக்கு. 470 நாள் கிட்ட இறங்கியிருக்கு மார்க்கெட்டு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 2015-16 இந்த வீழ்ச்சி நம்ம பார்த்துருப்போம். இந்த வீழ்ச்சி எவ்வளோ நாளாக நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஏறக்குறைய ஒரு வருடங்கள் 11 மாதம் நடந்திருக்கு. 25% கரெக்டாக இருக்குது. 300 நாட்களுக்கு மேலே மார்க்கெட் இறக்கத்தே இருந்திருக்கு. தென் கோவிடில் தாங்க ரொம்ப அல்டிமேட். நம்ம கோவிடில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 40% வித்தின் 2 மந்தில் கரெக்டாக இருக்கும். 2 மாதம் 60 நாள் மொத்த சோழியும் முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக இருந்ததுன்னா நமக்குமே நல்லாயிருக்கும். வாழைப்பழத்தில் ஊசியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் இறங்கிட்டே கடந்த 6 மாதமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக இறங்குற மார்க்கெட் வந்துட்டு ரெக்கவரி ஃபாஸ்ட்டாக இருக்குது. எந்த அளவுக்கு வேகமாக வீழ்ச்சி அடைஞ்சதோ அதே வேகத்தில் திரும்பவும் ரெக்கவரி ஆகி முடிஞ்சிருக்கும் கோவிடில். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த 2021லேருந்து 22 ஒரு 8 மாதங்கள் மார்க்கெட் வந்து சைட்வேஸ்லேயே இருந்திருக்கு. இந்த ஃபால் வந்துட்டு அந்த வீழ்ச்சி ஹிஸ்ட்ரியில் இருந்திருக்காது. ஏன்னா இது வந்து சைட்வேஸ்லேயே ஏறக்குறைய 18% இறங்கியிருக்கும். இது எவ்வளோ நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 8 மாதங்கள் 240 நாட்கள் கண்டினியூஸாக இறங்கி ஒரு 18% வரைக்கும் 2021லேருந்து 22 வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போ நடந்துட்டு இருக்க ஃபாலும் ஏறக்குறைய 2021 நடந்த ஃபால் மாதிரி தான் இருக்கும். ஏறக்குறைய 7 மாதங்கள் ஆயிடுச்சு. இங்கேருந்து 16% இறங்கியிருக்கு. 211 நாளாக மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட்லேயே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்த வீழ்ச்சியில் அதிகபட்சமாக மார்க்கெட் எவ்வளோ நாட்கள் இறங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 14 மாதங்கள் வரைக்கும் அதிகபட்சமாக இறங்கியிருக்கு. 2008 பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 9 மாதங்கள் இறங்கியிருந்தது. அதுக்கப்புறம் 2011 28% ஏறக்குறைய 14 மாதங்கள் கண்டினியூஸாக இறங்கிட்டு இருந்திருக்கு. தென் 2015-16 ஒரு 25% கண்டினியூஸாக 11லேருந்து 12 ஏறக்குறைய ஒரு வருஷம் டவுன் ட்ரெண்டில் இருந்திருக்கு. தென் கோவிடில் 40% வெறும் 2 மாதங்களில் இறங்கியிருக்கு. 2021-22 ஏறக்குறைய 18% 8 மாதங்களாக இறங்கியிருந்திருக்கு. இப்போது மார்க்கெட் கடந்த 7 மாதங்களாக 16% வரைக்கும் இறங்கியிருக்கு. ஹிஸ்ட்ரியில் அதிகபட்சம் 25% சைட்வேஸில் இறங்கியிருக்கு. கிராஷ் அப்போ தான் 40லேருந்து 60% இறங்கியிருக்கு. இப்போ சைட்வேஸில் இறங்கிட்டு இருந்தாலுமே 25% 20% வரணும்னா மார்க்கெட் 20,000க்கு வரணும். முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம், அதிகபட்சமாக மார்க்கெட் 14 மாதங்கள் வரைக்கும் கரெக்ஷனில் இருந்திருக்கு. அப்படி பார்த்தா இப்போ ஒரு 7 மாதங்கள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5-6 மாதங்கள் ஒஸ்ட் சினாரியோ மார்க்கெட் இறங்கினா கூட 20,000க்கு வருதுன்னா அங்கேருந்து அகைன் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகலாம். இல்லை அங்கேருந்தே சைட்வேஸில் இருந்துட்டு அடுத்த சில வருடங்களில் புதிய உச்சத்தை மார்க்கெட் தொட தான் போகுது.
ஹிஸ்ட்ரியிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, பங்குச்சந்தை உச்சத்திலேருந்து இறங்கும்போது பல பேட் நியூஸ் வரும், இன்னும் marketcrash ஆயிரும், ரொம்ப வீழ்ச்சியை சந்திக்கும்னு நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் கன்ஃபார்மாக மார்க்கெட் இங்கேருந்து தான் சப்போர்ட் எடுக்கும், இல்லை இது வரைக்கும் இறங்குங்கிறத யாராலையும் சொல்லிட முடியாது. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல முடியும், நம்மளோட பொருளாதாரம் நல்ல நிலைமையில இருக்குது. இப்போ ட்ரபிளில் இருந்தாலும் ஃபியூச்சர்ஸில் இன்னும் நல்லா தான் இருக்க போகுது. இந்த வீழ்ச்சியை பயன்படுத்தி யாரெல்லாம் முதலீடு பண்ணுறோமோ அவங்கெல்லாம் ஃபியூச்சரில் நம்மளோட வெல்த்தை நல்லா க்ரோ பண்ணியிருக்க முடியும். மேலும் ஒரு நல்ல செய்தி, நான் NISM, அதாவது National Institute of Securities Market, இவங்க கண்டக்ட் பண்ணுற எக்ஸாமினேஷனில் mutual fund distributor and futures and option F&O trading இது ரெண்டுலேயுமே எக்ஸாம் அட்டன் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். இப்போது மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கான ஆம்ஃபி ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் ஆன்கோயிங்கில் இருக்குது. அதாவது Association of Mutual Fund in Indiaவில் registration போயிட்டுருக்கு. இது முடிஞ்ச உடனே மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் கோடு வந்துடும், நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் IRDAI, அதாவது Insurance Regulations and Development Authority of Indiaவில் பதிவு பெற்ற இன்சூரன்ஸ் அட்வைசராகவும் இருக்கேன். நம்மக்கிட்ட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் SIP, SWP, STP இந்த மாதிரி எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். இன்சூரன்ஸில் term and life health insurance ப்ராடக்ட்டில் எது பெஸ்ட்டோ அதை நம்ம மூலியமாக நீங்கள் வாங்கிக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்டும் சரி, இன்சூரன்ஸும் சரி, நம்ம மூலியமாக நீங்கள் வாங்குறதுனால லைஃப் டைம் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னா, மியூச்சுவல் ஃபண்டில் லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமாக சப்போர்ட் கொடுத்துட்ருப்போம். இன்சூரன்ஸில் டேர்மாக இருக்கட்டும், ஹெல்த்தாக இருக்கட்டும், கிளைமிங் ரிலேட்டட் இஷ்யூ வந்தாலும் உங்களுக்கு லைஃப் டைம் நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்போம். அதற்கு நீங்கள் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாவோ அல்லது மெயில் ஐடி மூலியமாவோ என்ன தொடர்பு கொள்ளலாம். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.